ஆண்டாள் திருவடிகள் சரணம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் மார்கழி மாத நல்வாழ்த்துக்கள். திருப்பாவை பாசுரங்கள் 30ஐயும் எனக்கு தெரிஞ்ச வகையில அந்த காட்சிகளை எளிமையான முறையில குழந்தைகளும் புரிஞ்சுக்கிற மாதிரி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது ஒரு சங்கல்பம். போன வருடத்துக்கு முந்தைய வருடம் நான் காட்சி வடிவத்துல கொடுத்திருந்தது நிறைய வரவேற்பை பெற்ற ஒரு விஷயமா இருந்தது. போன வருடம் நான் அதை அப்படியே ரிப்பீட் பண்ணி தான் ரீபோஸ்ட் தான் பண்ணேன். இந்த வருஷம் திரும்பவும் ஒரு முயற்சி எடுத்து மாதவனை கொண்டாடணும் இந்த மார்கழி மாதம் முச்சூடும் அப்படின்னு ஒரு முயற்சி. பரம்பொருளாகிய கிருஷ்ண பரமாத்மாவே மாதங்களில் நான் மார்கழின்னு சொல்லி அந்த மார்கழி மாதத்துடைய பெருமையை உயர்த்தி சொல்றாரு. ஸோ இந்த மாதம் முழுவதும் நம்ம காட்சி வடிவத்துல திருப்பாவையினுடைய பாசுரங்களுக்கான விளக்கங்களை பார்க்க போறோம். குழந்தைகள் கூட இதை பார்த்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முயற்சி. இந்த முயற்சிக்கு பெரியவர்களாகிய நீங்க அத்தனை பேரும் எனக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி தரணும்னு, என்னோட சமமா பயணிக்கக்கூடியவர்கள் எனக்கு இளையவர்கள் எனக்கு வாழ்த்துக்களை தரணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். வாங்க இன்னைக்கு திருப்பாவை முதல் பாசுரத்துக்கான காட்சியை பார்க்கலாம். சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளுடைய திவ்ய தரிசனம் தான் இப்போ நீங்க பண்ணிக்கிறீங்க. ஆண்டாள் திருவடிகள் சரணம். நந்தவனத்தை காட்டுறதுக்காக அழகா நிறைய மலர்கள் வச்சிருக்கேன். குட்டி குழந்தை ஆண்டாள் துளசி மாடத்துக்கு கீழே அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகான காட்சி. பெரியாழ்வார் பூக்கூடையோடு அங்க நிக்கிறாரு. வடபத்திரசாயி கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய நந்தவனம் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த இடத்துல அருமையா குழந்தை ஆண்டாள கண்டெடுக்கிறார் பெரியாழ்வார். பெரியாழ்வாருக்கு நம்ம இங்க நன்றி சொல்லணும், அவருக்கு நமஸ்காரங்களை தெரியப்படுத்திக்கணும். தமிழ் கூறும் நல்லுலகு போற்றக்கூடிய வகையில ஆண்டாள நமக்கெல்லாம் கொடுத்திருக்காரு. வடபத்திரசாயி கோயிலுடைய நந்தவனம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணி நிறைய பூக்கள், அந்த பூக்கள் மலர்றதுக்குள்ளேயே வந்து பெரியாழ்வார் அந்த பூக்களை செடியிலிருந்து கொய்துடுவாரு வடபத்திரசாயிக்கு சாத்துறதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அவருடைய திருவடிகளை வணங்கிடுவோம். அடுத்து இங்கு கருநிற மேனியோடு தவழக்கூடிய கண்ணனுடைய தரிசனம் பார்க்கிறோம். மார்கழி முச்சூடும் நம்ம மாதவனை கொண்டாட போறோம். அதுலயும் கருநிற மேனியோடு இருக்கக்கூடிய கண்ணனை பற்றி தான் முதல் பாசுரத்தில் பேசுகிறாள் ஆண்டாள். அதனாலதான் நம்ம இங்க கருநிற மேனியோடு சூரிய பிரகாசத்தோடு முகம் இருக்கு, சிவந்த கண்கள் அப்படின்னு சொல்லி கண்ணனை வர்ணிக்கிறாள். கருநிற மேனி கொண்டவனாக கண்ணன் அவளுடைய பார்வையில தெரிகிறான் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துல நம்ம பாக்குற ஒரு விஷயம். இங்கே ஆயர்பாடி கோகுலம் எவ்வளவு செழிப்பான பூமி, பச்சை பசேல் என்று புல்வெளி. அங்க வந்து மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னா பனி பெய்யக்கூடிய ஒரு அதிகாலை பொழுதா இருக்கு. பனியை நம்ம கொஞ்சம் காட்டி பசுமாடுகள்லாம் காலங்காத்தால எழுந்து புல் மேய்ச்சலுக்காக கிளம்பியாச்சு. இங்க யசோதை கண்ணனை அப்படியே தோல் மேல தூக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புத காட்சியை நம்ம பாக்குறோம். யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு வருது இல்ல, சிங்கக்குட்டி என் பிள்ளை அப்படின்னு யசோதை பிராட்டியார் சொல்ற மாதிரி நீங்க பாவனை பண்ணிக்கோங்க. இங்க இளஞ்சிங்கம் அப்படிங்கிறதுக்காக நான் சிங்க முக விளக்கு அழகா 2 விளக்குகள் ஜோதி ஸ்வரூபமா ஏத்தி வச்சிருக்கேன். இப்போ நந்தகோபரும் யசோதா பிராட்டியும் குட்டி கண்ணனோடு நமக்கு தரிசனம் தர்றாங்க. யசோதா பிராட்டி தாயா கண்ணனை வந்து உரல்ல கட்டி போட்டு மிரட்டுற அளவுக்கு பாக்கியம் பெற்ற ஒரு தாயாக விளங்குகிறாள். வசுதேவருடைய நண்பராக விளங்கி கண்ணனை காப்பாற்றக்கூடிய மிக பொறுப்பு மிக்கவராக நந்தகோபர் விளங்குகிறார். அதோட இந்த ஆயர்குல மக்களுக்கு எல்லாருக்குமே அவர் வந்து ஒரு ரட்சகனா விளங்குறாரு. அதனால்தான் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். அவருடைய தொழில் எப்படி இருக்கு? ஆயர்குல மக்களுக்கெல்லாம் ரட்சகனாக தலைவனாக விளங்கக்கூடிய தொழில் புரியக்கூடிய நந்தகோபரையும் யசோதா பிராட்டியையும் குட்டி கண்ணன் கருப்பு நிற மேனியோடு நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்து இங்க சூரியன் விளக்கு நான் வந்து ஒரு பாவனையா வச்சிருக்கேன். ஏன்னா கோடி சூரிய பிரகாசத்தோடு இங்க கிருஷ்ண பரமாத்மாவுடைய திருமுகம் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சூரியனுடைய அந்த விளக்கு அங்க வச்சிருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை கூட்டு பிரார்த்தனைக்கு கிளம்பலாம் வாங்க, எல்லாருமா போய் மார்கழி நீராடலுக்கு போகலாம் அப்படின்னு ஒருத்தரை கூட விட்டு வைக்காம தன்னுடைய தோழிகள் அத்தனை பேரையும் வாங்க வாங்க பரந்தாமனை நம்ம கொண்டாடுவோம், பரந்தாமன் நமக்கு அருள் புரிவான், நாராயணனே நமக்கு பறை தருவான் அப்படின்னு சொல்லி நாராயணன் நமக்கு வழிகாட்டுவான், எல்லாரும் வாங்கன்னு சொல்லி ஆண்டாள் குட்டி பாப்பாவா தன்னுடைய தோழிகளை எல்லாம் கூப்பிடுறா. அந்த தோழிகள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. எல்லாரும் நகைகள் அணிகலன்கள் நிறைய அணிந்தபடி இருக்காங்க. செல்வ சீர்மிக்க தோழிகளா இருக்காங்க. அவ்வளோ செல்வ செழிப்போடு அந்த ஆயர்பாடி இருக்குங்கிறத தான் இந்த காட்சியில நம்ம காட்டுறோம். எவ்வளோ அழகான ஆயர்பாடிய நம்ம அப்படி சுத்தி பார்த்தோம். அவ்வளோ அருமையான ஆயர்பாடியில நந்தகோபரையும் யசோதா பிராட்டியாரையும் நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியாழ்வார் திருவடிகளை வணங்கிட்டு இங்கே நம்ம ஆண்டாளையும் தரிசனம் பண்ணிட்டு இப்போ இந்த முதல் பாசுரத்துக்கான திவ்ய தேச பெருமாள் யாருங்கிறத பார்க்க போறோம். முதல் பாசுரத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திவ்ய தேச பெருமாளாக 108வது திவ்ய தேசமாக விளங்கக்கூடிய வைகுண்டநாத பெருமாளுடைய திவ்ய தரிசனம். பூதேவி, ஸ்ரீதேவி, நீலாதேவி சமேதராக ஆதிசேஷன் மேல அப்படி ஒரு ராஜாதி ராஜனாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக மகாவிஷ்ணு வீற்றிருக்கக்கூடிய அற்புத காட்சியை தான் நம்ம இங்கே பார்க்கிறோம். மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் அப்படிங்கிறதுனால நிர்விக்னலட்சுமி இல்லம் பிள்ளையார் வீட்டுல பிள்ளையார் கோலத்துல எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய காட்சி தான் பாக்குறீங்க. நர்த்தன கணபதியாக இந்த மார்கழி 30 நாட்களும் மாதவனாக விளங்கக்கூடிய தன்னுடைய தாய்மாமனை கொண்டாடணும்னு அவர் நடனமாடி கொண்டிருக்கக்கூடிய காட்சி பார்க்கிறோம். சூரிய விளக்கு, சூரிய பிரபை, அங்க ஒரு விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. கோடி சூரிய பிரகாசத்தோடு கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறத அப்படி நம்ம ஒரு விளக்கு ரூபமா காட்டுறோம். பாவை நோன்பு அப்படிங்கிறதுனால இரண்டு பக்கம் பாவை விளக்குகளையும் ஏத்தி வச்சிருக்கோம். குருவருள் கிடைச்சிருச்சுன்னா திருவருள் தன்னால வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழ்வார்கள் 12 பேருடைய அருளாசி நமக்கெல்லாம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இங்க 12 ஆழ்வார்களையும் எழுந்தருளை பண்ணி அவங்களுக்கான மரியாதை இங்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆண்டாள் உட்பட ஒரு பெண் ஆழ்வார் இருக்காங்க இல்லையா, இந்த 12 ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு பெண் ஆழ்வார் அப்படின்னா அது ஆண்டாள் தான். சோ இத்தனை ஆழ்வார்கள், 12 ஆழ்வார்களும் இங்க வந்து நிர்விக்னலட்சுமி இல்லத்துல எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய காட்சி தான் நம்ம பார்க்கிறோம். அடுத்து மாதவனை நம்ம மார்கழி மாதத்துல தரிசனம் பண்ணிக்கிற புண்ணியத்தை அடைய போறோம். இந்த குட்டி குழந்தைய பார்த்தா யாருக்கு தான் காதல் வராது? அவ்வளோ அழகான கிளி கொஞ்சக்கூடிய அந்த திருமுகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், விடிய விடிய பார்க்கலாம், வாழ்வு முழுவதும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கே வருதுன்னா, காதலாகி கசிந்துருக்கக்கூடிய நிலையில ஆண்டாள் இருக்கும்போது அவளுக்கும் இந்த குட்டி குழந்தை மேல ஒரு காதல் உருவாகுது. இந்த வெண்ணத்தாழி வெண்ண பானையோடு கிருஷ்ணா குட்டி இருக்கக்கூடிய அழகான காட்சி பார்க்கிறோம். கிளி கொஞ்சற அழகு, ரெண்டு பக்கமும் தோல்ல ரெண்டு கிளிகள் அமர்ந்து இருக்கக்கூடிய காட்சி. அழகா மாலை அணிந்து கொண்டு கிருஷ்ணா குட்டி அந்த கிருஷ்ணர் கொண்டையை போட்டுக்கிட்டு சூப்பரா இருக்கக்கூடிய காட்சி தான் நம்ம பார்த்து ரசிக்கிறோம். மார்கழி மாதத்துல வைணவ ஆலயங்கள்ல திருப்பாவை எப்படி படிப்பாங்களோ அதே மாதிரிதான் நம்முடைய சிவாலயங்கள்ல அந்த 30 நாட்களுமே திருவெம்பாவை, மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவையை படிச்சு விடியற் காலையில சிவபெருமான் நித்திரை கலைந்து பக்தர்களுக்கு அருளாசி புரிவாரு அப்படிங்கிறது தான் நம்ம காலகாலமா பாக்குற ஒரு விஷயம். இதே நிர்விக்னலட்சுமி இல்லத்துல திருப்பாவைக்காக செய்திருக்கிற ஏற்பாடு மாதிரியே நம்ம சிவபெருமானையும் தினந்தோறும் பள்ளி எழுப்பணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிக்காக தான் ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட் இங்க பூஜை ரூம்ல பண்ணியிருக்கேன். அதை தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க.
சிவபெருமானுடைய திருவிளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. விபூதி குங்குமம் எல்லாம் இங்கே அழகா எடுத்து வச்சிருக்கேன். சிவபெருமானுடைய திருமேனி தரிசனம் நீங்க பாக்குறீங்க. ரொம்ப அழகா இருக்கக்கூடிய அவருடைய முகத்தை பார்த்துட்டே இருக்கலாங்கிற மாதிரி ரொம்ப அழகா விடியற் காலையில ஃப்ரெஷ்ஷா அவர் எழுந்து நம்ம பக்தர்கள் அத்தனை பேருக்கும் அருளாசி கொடுக்கணும், அள்ளி அள்ளி கொடுக்கணும்ட்டு அவர் திருமுகம் மலர்ந்து இருக்கக்கூடிய காட்சி பார்க்கிறோம். நால்வருக்கான மரியாதை, ஆழ்வார்களை எப்படி நம்ம கொண்டாடுறோமோ அதே மாதிரி 63 நம்ம மறக்கவே கூடாது. அதுல நால்வரை இங்கே நான் சிறப்பிச்சு அவங்களுக்கான ஒரு குருமரியாதை கொடுக்கப்பட்டிருக்கு. மாதுளம் பழங்களை இன்னைக்கு நம்ம பிரசாதமா நைவேத்தியமா தெய்வத்துக்கு நைவேத்தியம் பண்றோம். மார்கழி 30 நாட்களும் இந்த திருப்பாவை பாசுரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஷூட் எடுத்தது ஒரு மாசம் முன்னாடி. அப்பையில இருந்தே ஒரு சங்கல்பம் என்னன்னா, தினந்தோறும் அகவல் படிக்கிறது என்னுடைய பழக்கம். திருப்பாவை திருவெம்பாவை இரண்டும் படிக்கணும் தினந்தோறும். அந்த ஷூட் நடக்கிற அன்னைக்கெல்லாம் 30 பாசுரங்களையும் திருப்பாவையில படிச்சுட்டு 20 பாசுரங்கள் திருவெம்பாவையிலையும் 10 பாசுரங்கள் திருப்பள்ளி எழுச்சிலையும் படிக்கணுங்கிறது ஒரு சங்கல்பம். அடுத்தது சிவபெருமான பள்ளி எழுப்புறதுக்காக சிவ சகஸ்ரநாமாவளியை படிக்கணும்னும் விஷ்ணு சகஸ்ரநாமாவளியை படிக்கணுங்கிற ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு இருக்கேன். இந்த சங்கல்பத்தின்படி தான் இப்போ நான் அந்த நாமாவளியெல்லாம் சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்க போறேன்.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை 1. மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். பொருள்: அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளம்மிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும், கரிய நிறத்தவனும், சிவந்த கண்களை உடையவனும், சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும், நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். விளக்கம்: இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் கொண்டு பாடுகிறாள். அதனால்தான் நாராயணனே பறை தருவான் என்கிறாள். 108 திருப்பதிகளில் 106 பூமியில் காணலாம். 108வது திருப்பதியான வைகுண்டத்தில்தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடுவோம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாசுரம் 1. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகாண் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிலோர் எம்பாவாய். பொருள்: வாள் போன்ற நீண்ட கண்களையுடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஒளி வெள்ளமாய் பிரகாசிக்கும் நம் சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடுவது உன் காதில் கேட்கவில்லையா? செவிடாகி விட்டாயோ? அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்ற ஒரு பெண் விம்மி விம்மி அழுதாள். பின்னர் தரையில் விழுந்து புரண்டு மூர்ச்சையானாள். ஆனால் நீ உறங்குகிறாயே பெண்ணே, நீயும் சிவனை பாட எழுந்து வருவாயாக. விளக்கம்: திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மார்கழி அதிகாலையில் பவனி வருகிறார். அவரை தரிசிக்க பெண்கள் காத்து நிற்கிறார்கள். தங்களுக்கு கிடைத்த இந்த நற்பேறு தங்கள் தோழிக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையில் அவளை எழுப்புகிறார்கள்.
நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடைபெறக்கூடிய இந்த பூஜையின் பலன்கள் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைக்கணும், எல்லாரும் இன்புற்று இருக்கணும் அப்படின்னு மாதவனை சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.